எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்பராசி அன்பர்களே, 19 ஜூன் 2024 துவங்கி 8 ஜூலை 2024 வரை சில விஷயங்களிலே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அப்படி என்ன கவனம், அதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே செல்கிறார். அது என்ன செய்யும், அதனுடைய சிறப்பு என்ன, யம காமத்தில் ஆற்றல் நாயகன் ஆட்சி என்ற தலைப்பிலே கும்பராசிக்கு Mars transit in Bharani Nakshatra. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத கும்பராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஏழரை சனி காலத்திலே ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலமாகவும் இது அமைகிறது. ஆகையினாலே இந்த நாட்களிலே கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய முயற்சிகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு முன்பு கூட 2022 ஜூலை 16 முதல் ஆகஸ்ட் மாதம் வரை இதே போன்ற ஒரு நிலை இருந்தது. அப்போது ராகு சனியை போன்று அந்த இடத்திலே உங்களுக்கான மூன்றாம் இடத்திலே இருந்து செயல்பட்டார். இப்போது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பேச்சிலோ அல்லது செலவுகளிலோ திடீரென்று ஒரு ஏற்றத்தை, அதாவது ஏற்றம் என்றால் ஒரு அக்ரெசிவ் போக்கை தந்து ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை, இப்போது கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் குரு பரணி நட்சத்திரத்தில் செல்லும் போது பரணி குரு தரணி தொல்லை என்ற பதிவையும் தந்திருந்தேன். இப்போது யம காமத்தில் உக்ர செவ்வாய். யம காமம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், யமன் பிரிசைடிங் டெய்டி, அவர்தான் இந்த பரணி நட்சத்திரத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர். ஆனால் அதை கவனமாக செயல்படுத்தினால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். பரணியில் பிறப்பது என்றால் என்ன? பரணி நட்சத்திரத்தில் என்றால் பரணியில் சந்திரன் இருப்பது ஒரு வகையிலே சிறப்பு. இது யமனினுடைய நட்சத்திரம், அதனால்தான் யமகாதகர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. மாயை வந்து மயக்கும், ஒரு ஆசை வந்து தலையில் குடியேறும். அந்த ஆசை பின் மோசம் தந்துவிட்டால் நம்முடைய நேரம், பணம் இவையெல்லாம் நாசமாகக்கூடிய சூழ்நிலை தந்துவிடும். அதனால் உங்களுக்கு இப்போது ஒரு விஷயத்திலே தியாக மனப்பான்மை என்பது வேண்டும். எந்த விஷயம்? மனிதத்திற்குள், அதாவது மனித மனதிற்குள் இருக்கக்கூடிய மிருகத்தன்மை எதுவாக இருந்தாலும் அதை வெளியே எறிய வேண்டும். பரணியின் வலையிலே ஆற்றல் செவ்வாய் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பரணி நட்சத்திரம் பிறப்பு, படைப்பு, கருப்பொருள், இறப்பு, பிறப்பு என்று இந்த இரண்டு விஷயம். அது மட்டுமல்லாமல் ஒரு உடலிலிருந்து ஆத்மாவை பிரிப்பது என்பது உயிர் போவது மட்டுமல்ல, நல்ல நிலைகளிலிருந்து சிலவற்றை பிரித்து கர்ம வினைக்கான பயனை கூட தந்துவிடும். ஆனால் இது கர்ம நட்சத்திரம் அல்ல.
செவ்வாய் பகவான் இதற்கு முன்பு இருந்த நட்சத்திரம் எதிலிருந்து வந்திருக்கிறார்? அஸ்வினியிலிருந்து இந்த பெயர்ச்சி 19 ஜூலை 2024 அன்று பரணி நட்சத்திரத்திற்குள் இந்த பெயர்ச்சி. ஆகையினால் உங்களுடைய முயற்சிகளிலே நேர்மையும் ஒழுக்கமும் வேண்டும். காரணம், நேராக இருக்கக்கூடிய அந்த ஜென்மச்சனி, அதன் பின்பு வக்ரம் பெறக்கூடிய ஜென்மச்சனி, இரண்டுமே இந்த பெயர்ச்சியை பரணியிலே செவ்வாய் செல்லக்கூடிய பெயர்ச்சியை பார்வை செய்வது, மூன்றாம் பார்வை என்பது சட்டத்திலே சிறிது பிசகினாலும் தண்டனையை தந்துவிடும். உங்களுடைய வேலை வாய்ப்புகளின் மீதும் இதனுடைய தாக்கம் இருக்கும். காரணம் என்னவென்றால் 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் செவ்வாயினுடைய பார்வை விழுகிறது. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இங்கு குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை. அந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே சனியினுடைய பார்வை பெற்று இருக்கக்கூடிய அந்த பார்வை தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறது. இந்த தொழில் ஸ்தானத்திலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருங்கள். அரசு பணியிலே இருக்கிறீர்கள் என்றால் லஞ்ச லாவண்யமோ அல்லது நீங்கள் செய்யாத விஷயத்திற்கு வீண் பழியை சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ வந்துவிடும். ஆகையினாலே எல்லா பக்கமும் கண், காது, மூக்குகளை திறந்து வைத்து கவனமாக இருங்கள். சற்று தவறு என்று மோப்பம் பிடித்தால் அந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளிவருவதோ, இல்லை என்றால் தவறு செய்தவரை நீங்கள் அடையாளம் கண்டு அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை நிச்சயமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உயிர் ஜனிக்க, ஜெர்மினேஷன் ஆஃப் சீட்ஸ் என்று சொல்லுவது போல் உயிர் ஜனிக்க, குழந்தை பிறக்க, இதிலே ஏதேனும் அண்மையிலே திருமணம் நடந்து குழந்தை பிறப்பிலே ஏதேனும் கஷ்டம் இருக்கிறது என்றால் இந்த காலகட்டத்திலே அதற்கான முயற்சி இயற்கை முறையோ அல்லது செயற்கை கருத்தரித்தல் அல்லது செயற்கையாக ஏதேனும் எளிய முறை ட்ரீட்மெண்ட், அந்த நோய்க்கான சிகிச்சை அல்லது அந்த குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஒரு சிகிச்சை எளிய முறையில் செய்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய வயதிலே இளையவர்களாக இருக்கிறார்கள், உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய எதிர்பாலினத்தவரோடு இருக்கக்கூடிய உறவுகள் நட்பு தாண்டி பாசமாக கூட மாறலாம், பாசம் தாண்டி சகோதரத்துவமாக கூட மாறலாம். ஆனால் நட்பு, பாசம், சகோதரத்துவத்தை தாண்டி அது இப்போது சொல்லக்கூடிய ஒன்றாய் இணைந்து வாழ்தல் அல்லது இது போன்ற தத்துவங்கள் அல்லது காதல் போன்ற விஷயத்திற்கு செல்லும் போது இந்த காலகட்டம் உகந்ததல்ல. வக்கரம் பெறக்கூடிய சனி பகவான் செவ்வாயை பார்க்கும் போது, அந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே செல்லும் போது உங்களுக்கு வாழ்க்கையை என்னவென்று கடைக்கோடி வரை புரிய வைத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களோடு வயதிலே இளையவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் சகோதரத்துவத்தை மட்டுமே பறைசாற்றுவது இந்த காலகட்டத்திலே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் என்பது ஆற்றல், பரணி என்பது இந்த உலகத்திலே பிறப்பு இறப்பு, அது மட்டுமல்லாமல் பிறப்பு இறப்புக்கு இடையே இருக்கக்கூடிய விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தினுடைய அமைப்பாக இருக்கும். ஆகையினால் இந்த காலகட்டத்திலே ஆற்றல் பொருந்தி ஏதேனும் செய்கிறேன் என்று சிக்கலில் ஈடுபடாதீர்கள்.
கும்பராசி என்பர்களே, உங்களுடைய 12ஆம் நிலையிலே செவ்வாய் உச்சம் பெறக்கூடியவர். ஆகையினால் நிலபுலங்கள் விஷயத்திலே தேவையற்று ஏதேனும் சிக்கல் இருந்தால் அந்த சிக்கலை மெதுவாக தீர்த்து கொள்ளலாம் அல்லது பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று இருக்க வேண்டுமே தவிர அதிலே தீவிரம் காட்டினீர்கள் என்றால் ஏதோ ஒரு வலை விரிக்கப்பட்டு அந்த வலைக்குள் மாட்டக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். எல்லா ஆண் பெண் யாராக இருந்தாலும் சகோதரத்துவம் என்பது மிக முக்கியம். உங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய பேய் என்று சொல்வார்கள் அல்லவா, பேய் என்பது என்ன? அடுத்தவர் பயப்படக்கூடிய ஒரு விஷயம். அது பேச்சாக இருக்கலாம், உங்கள் செயல்பாடாக இருக்கலாம். அதிலிருந்து வெளிவர வேண்டும். எந்த விதமான தீய பழக்கத்திற்கும் இந்த நேரத்துக்கு ஆட்பட்டு விடவே கூடாது. அது உங்களுடைய செயல்பாட்டை அதிகரிக்க செய்து சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனங்கள் ஓட்டும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் இரவு நேரங்களிலே வாகனங்கள் ஓட்டுகிறீர்கள் என்றால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சகோதரர்களை அழைத்து கொண்டு, உங்களோடு வயதிலே குறைந்தவர்களை வாகனத்திலே அழைத்து கொண்டு செல்லும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். தைத்திரிய பிராமணாவிலே சொல்லப்பட்டிருக்கும் யமஸ்ய அபபரணி அபக்ரஷ்டந்தாத் பிரஸ்தாத் அபவகந்தோ வஸ்தாத் என்று சொல்லப்பட்டிருக்கும். அது என்னவென்றால், the restraint of the discipliner needs to drag down to repel. Bharani பாரத்தை சுமக்கக்கூடிய, அதாவது ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சுமக்கக்கூடிய அந்த பிறப்பு இறப்பு என்பது இதற்கு இடைப்பட்ட விஷயங்களை சுமப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆகையினால் இந்த நேரத்தில் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், பேச்சாற்றல், அது சார்ந்த விஷயத்திலே புதிய விஷயத்தை கற்க முயற்சி செய்யும் போது அது மிகப்பெரிய வெற்றியை தரும். The restraint of the discipliner, ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க கூடிய ஒரு அமைப்பு. அவர்கள் ரெஸ்ட்ரெயின்ட், அதாவது ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தம் என்பது இந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்களை புரிந்து இந்த கர்ம வினை பயனுக்காக பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். ஆகையினாலே மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த காலகட்டம், அதை மனதிலே வைத்து நீங்கள் செயல்படுங்கள். கடின உழைப்பு, விடாமுயற்சி, இலக்குகளை அடையக்கூடிய திறன், இவற்றை மட்டுமே மனதிலே வைத்து இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது அந்த வெற்றிக்கான வழிகளை நீங்கள் கண்டுபிடிங்கள். அது மட்டுமல்ல, புதிய திட்டங்கள் ஏதேனும் முயற்சிகள் தொடங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்திலே சட்டத்திற்கு உட்பட்ட திட்டங்களாக இருந்து அது உங்களால் இயலும் என்றால் வெற்றி என்பது இருக்கும். செவ்வாய் உங்களுடைய எந்தெந்த நிலைகளை பாதிக்கிறது என்றால், செவ்வாய் உங்களுடைய மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட அந்த செவ்வாயினுடைய தாக்கம் பாக்கியஸ்தானத்திலும் இருக்கிறது, தொழில் ஸ்தானத்திலும் இருக்கிறது. ஆகையினால் கவனம், பயணங்களிலே கவனம், சகோதர சகோதரிகளிலும் மிக கவனம்.
அறிவு ஆற்றல் சார்ந்த விஷயத்திலே நீங்கள் தான் அறிவாளி என்று நினைத்து ஏதேனும் செய்தீர்கள் என்றால் அது கூட சிக்கலாக போகக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தவறு இருந்தால் அதை திருத்திக் கொள்ள பாருங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஏதேனும் ஆசை அபிலாஷைகள் சட்டத்திற்கு புறம்பான விஷயம் அல்லது சமுதாயம் வெறுக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் அதை முழுவதுமாக அதிலிருந்து வெளிவர பாருங்கள். இந்த நேரத்திலே எழுத்து, விளம்பரத்துறை, பத்திரிகை துறை, விற்பனை துறை, சேல்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட், மார்க்கெட்டிங் போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் அமையக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, யாரையும் எப்போதும் தவறாக பேசுவதோ தவறாக ஏதேனும் சொல்லிவிடுவதோ நிச்சயமாக உங்களுக்கு சில இழுக்கை ஏற்படுத்திவிடும். கூடிய மட்டும் இறை நம்பிக்கையோடு, இறை வழிபாடு, உங்களுக்கு பிடித்த இறை வழிபாடோடு மனதை அமைதியாக வைத்திருப்பதற்கும் உடலை கட்டுப்பாடோடு வைத்திருப்பதற்கு உடல் தூய்மை உள்ளம் தூய்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய, இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது உங்களுக்கான பாடமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே பரணி நட்சத்திரத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் என்று யார் ஆசை காட்டினாலும், எப்படிப்பட்ட சக்தி உங்களுக்கு உதவியாக இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே ஏதோ முரண்பாடு இருந்தால் அதனுடைய தாக்கம் என்பது உங்களுக்கு மிக அதிகமாக வரக்கூடிய காலத்திலே இருக்கும். குழந்தை பேரு நிச்சயமாக கிடைக்கும், முதலிலேயே சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்திலே எந்த விதமான வீரதீர விளையாட்டுக்கள் உங்களுடைய தோள்பட்டை, கை, கால், லங்ஸ், நுரையீரல் போன்ற விஷயங்களை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே செய்யாதீர்கள். அது மட்டுமல்ல, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த காலகட்டத்திலே நான் தான் பலசாலி, திறமையானவன், எனக்கு ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, எனக்கு தெம்பு இருக்கிறது என்று அக்கம் பக்கத்தாரோடு பகைமையை வளர்த்து கொண்டு அவர்களிடம் தப்பாக பேசி சிக்கலில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை தரும். அதிலிருந்தும் வெளிவர வேண்டும். இந்த செவ்வாயானது ஆட்சி பெற்று பரணி நட்சத்திரத்திலே 1, 2, 3, 4 என்று ஒவ்வொரு பாதங்களும் கடக்கும் போதும் அது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்றால் சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களை செய்யுங்கள். ஒன்றை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு கம்பெனியை உருவாக்கலாம் என்ற ஒரு திட்டம் இருந்தால் அதிலே அதிகப்படியான முதலீடு போடாமல் எப்படி ஒரு சட்டத்திற்கு உட்பட்டு கட்டமைக்க வேண்டும் என்று ஆலோசனை பெற்று அதை செய்ய துவங்கலாம். அந்த உருவாக்கம் வெற்றி பெறும். சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் அது நிச்சயமாக கை கொடுக்க போவதில்லை. யம காமத்தில் என்றால், அதாவது யமன் ஆளக்கூடிய இந்த காமத்தை தரக்கூடிய பரணி நட்சத்திரத்திலே ஆற்றல் நாயகன் செவ்வாய், ஆற்றலுக்கு அதிபதியான செவ்வாய் அங்கு வந்து ஆட்சியில இருக்கும்போது நல்ல விஷயங்களிலே தீவிரத்தை காட்டும் போது அது வெற்றியும், அதே சமயத்திலே அல்ல விஷயம், அதாவது தேவையில்லாத விஷயங்களிலே நாட்டத்திலே ஈடுபடும் போது அது தோல்வியையும் தரும். அற்புதமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு நேர்மை நன்னடத்தையோடு இருங்கள். இதுதான் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போதும் அதேதான், மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு வலை விரிக்கப்படும், அந்த வலைக்குள் ஆணானாலும் பெண்ணானாலும் சிக்கினால் வரக்கூடிய ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு அதிலிருந்து வெளியேறுவதற்கு கஷ்டம். ஏற்கனவே தவறு செய்து சிக்கியிருந்தீர்கள் என்றால் அதற்கான தண்டனையை கூட, அதற்கான சோதனையை கூட இப்போது தரக்கூடிய காலமாக இருக்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.